இன்றைக்கி நம்ம ஆட்டுக்காலில் நான் கால் வேக ஒரு நாலு கால் வாங்கி கட் பண்ணி வேக வச்சு எடுத்துருக்கேன். ஒரு எட்டு விசில் வச்சு எடுத்துருக்கேன். அதே மாதிரி பச்சை மொச்சை பயிரும் தண்ணியில் ஊற போட்டு எட்டு மணி நேரமும் அதையும் ஒரு மூணு விசில் வச்சு வேக விட்டு வச்சுருக்கேன். காயெல்லாம் நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு ஒரு நம்ம மசாலா அரைச்சி ரெடி பண்ணிக்கலாம். இந்த ஆட்டுக்காலில் கத்திரிக்காய் பச்சை மொச்சை பயிரெல்லாம் போட்டு ஒரு குழம்பு பண்ண போகிறோம். ரொம்பவே டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். இப்போ இதுக்கு ஒரு நம்ம மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு மூணு ஸ்பூன் மல்லி, அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் கசகசா, நாலஞ்சு வத்தல். இதை இப்போ நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம இப்போ ரெண்டு நிமிஷம் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இதை இப்போ நம்ம எடுத்துக்கலாம். இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு வெங்காயம், தக்காளி இதை இப்போ நல்லா கொஞ்சம் வதக்கி எடுத்துக்கலாம் ஒரு ரெண்டு நிமிஷம். இப்போ இதையும் நல்லா வதக்கி எடுத்தாச்சு. இப்போ ஆறவும் நம்ம மசாலா அரைச்சி எடுத்துக்கிடுவோம். இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன். அதையும் நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் சூட்லேயே நம்ம வதக்கி எடுத்துட்டு ஆற விட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கிடலாம். இப்போ கடாய் வச்சுருக்கேன். இப்போ எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் ஒரு பட்டை, ஒரு கிராம்பு, ஸ்டார் பூ, கூட ஒரு அஞ்சாறு பல் பூண்டு, அது கூட வெங்காயம், காரத்துக்கு மிளகாய். இப்போ இதை நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இது கூட தக்காளி ஒரு தக்காளி எடுத்திருக்கேன். ஏற்கனவே நம்ம தக்காளி வதக்கி எடுத்திருக்கோம், அதனால் நான் கம்மியாக சேர்த்துருக்கேன். இது கூட கத்திரிக்காய் முருங்கைக்காய் கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய்க்கு தேவையான உப்பு சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். இப்போ காயெல்லாம் நல்லா வதக்கி எடுத்தாச்சு. இது கூட ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ வதக்கி விட்டுக்கலாம். இதில் நம்ம அரைச்ச மசாலாவையும் சேர்த்துக்கலாம். இப்போ மசாலாவையும் நம்ம சேர்த்தாச்சு. இப்போ இது கூடயே நம்ம வேக வச்ச பச்சை மொச்சை பயிர் நம்ம சேர்த்துக்கலாம். கால் வேக வச்சு பார்த்தீங்களா, அதையுமே சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி கால் எடுக்கும்போது நீங்கள் கால் வேக வச்சுட்டு இந்த மாதிரி நம்ம காலை என்ன செய்யறதுன்னு தெரியாமல் இந்த மாதிரி காய் போட்டு நீங்கள் பச்சை மொச்சை பயிரும் இந்த காலும் போட்டு நீங்கள் குழம்பு வச்சு பாருங்கள். இன்றைக்கி நான் செஞ்சதில் ரொம்பவே டேஸ்ட்டும் அருமையாக இருக்குங்க. சாதத்துக்கு, சப்பாத்தி சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே இருக்கும். இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். இது கூட புளி எடுத்து நான் கரைச்சி எடுத்திருக்கேன். ஒரு தடவை புளி கரைச்சி எடுத்து ஊற்றிக்கிட்டால் போதும், அடுத்தடுத்து ஊற்றாதீங்க. கலந்து விட்டுக்கலாம்.
வெறும் கால் வாங்கி இந்த மாதிரி சூப்பு குடிச்சிட்டு காலை சாப்பிட்னாலும் சாப்பிட்லாம். இந்த மாதிரி நம்ம கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு பச்சை மொச்சை பயிர் போட்டு குழம்பு வ இது வரைக்கும் நீங்கள் வச்சதில்லை. இன்றைக்கி இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் அடுத்து நீ கால் வாங்கினா இந்த மாதிரி தான் நீங்கள் வைப்பீங்க குழம்பு. இப்போ குழம்புக்கு கூட்டி வச்சாச்சு. குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். மசாலா எல்லாம் சேர்த்ததுனால. இட்லி தோசைக்கு சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே சாதத்துக்குமே சூப்பராக இருக்கும். இப்போ இதை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு சைடாக மூடி போட்டு நம்ம கொதிக்க விட்டு எடுத்துக்கிறலாம். குழம்பு நல்லா கொதிக்குது. ஹை ஃப்ளேமில் வச்சுருக்கேன். கிண்டி விட்டுக்கலாம். கிண்டி விட்டுட்டு உங்களுக்கு எண்ணெயெல்லாம் காணலைன்னா உப்பு உரப்பெல்லாம் நீங்கள் செக் பண்ணிக்கலாங்க. ஒரு ஒரு ஃபேமிலிக்கும் உரப்பு ஒருத்தவங்க கம்மியாக போடுவீங்க, ஒருத்தவங்க நிறையா போட்டு சாப்பிடுவீங்க. அப்போ அதுக்கு தக்கன காரம் இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. இவ்வளோ குழம்புனாலும் நமக்கு வேணுங்க. இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம சிம்மில் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்மளுடைய குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை தூவி இறக்கிக்கலாம். அருமையான இன்றைக்கி நம்ம ஆட்டுக்காலில் பச்சை மொச்சை பயிறு நல்லா முருங்கைக்காய் போட்டு குழம்பு வச்சுருக்கோங்க. இதே மாதிரிலாம் நீங்களும் இந்த மாதிரி கால் வாங்கினா இது வரைக்கும் நீங்கள் வச்சதில்லை, வைக்க தெரியாதுன்னா இந்த மாதிரி நீங்கள் ஒரு தடவை நீங்கள் வச்சு பாருங்கள். கால் வாங்கும்போது சூப்பு குடிச்சிட்டு கூட இந்த மாதிரி நம்ம பயிர் போட்டு கத்திரிக்காய் போட்டு குழம்பு வச்சா நான் சொன்ன மாதிரி எல்லாத்துக்குமே மேட்ச் ஆகுங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோ பார்த்துட்டு அப்படியே விட்டுறீங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோலாம் பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. Thank you.